ஸோ பூமியோட நேரம் அதிகரிக்க போகுது அப்படின்ற தகவலை தான் அவங்க நம்ம பிரமிக்கும் வகையில் அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ எப்பத்துல இருந்து இந்த பூமியோட நேரம் அதிகரிக்க போகுது அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. நாம போய் எவ்வளோ நேரம் அதிகரிக்க போகுது, 24 மணி நேரத்துலேருந்து பூமி எத்தனை மணி நேரம் வந்து இரவு பகல் நீடிக்க போகுதுன்ற தகவலை பார்த்துருவோம். நாம வாழக்கூடிய இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் வேகமாக சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ பால்வெளி அண்டத்துல இருக்கக்கூடிய ஒரு நம்ம அதே மாதிரி ஒரு நட்சத்திரம் தான் நாமளும், பூமியும் ஒரு நட்சத்திரம் மாதிரி தான். ஸோ இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா இயல்பா சுத்துகிற அளவு வந்து ஒரு அச்சில் சுத்திக்கிட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பூமி வந்து பார்த்தீங்கன்னா கிழக்குலேருந்து மேற்கு நோக்கி அச்சில் வந்து சாய்வட்டமா சுத்திக்கிட்டு இருக்கு. இப்படி சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பூமியில வந்து பார்த்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய கால சூழ்நிலையின் காரணமாக இதுல மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்ற தகவலை தான் ஆராய்ச்சியாளர் சொல்லியிருக்காங்க. இப்படி மாற்றம் ஏற்பட்டா என்ன விளைவாகும்னு கேட்டீங்கன்னா, பூமியோட டைம், அதாவது சுத்தி வரக்கூடிய டைம் இருக்கு இல்லையா, இப்போ 24 ஹவர்ஸ் இருக்கு. அந்த 24 ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸா இல்லாம அதிகரிக்க கூடும் அப்படின்ற விஷயத்தை தான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அதிர்ச்சி தரும் தகவலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூமியோட 25 மணி நேரம் மாறப்போகுதுன்ற விஷயத்த பார்த்தீங்கன்னா ஜெர்மனியை சேர்ந்த மியூனிக் தொழில்நுட்ப பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆய்வறிக்கையில கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. ஸோ பூமியோட வேகம் அதிகரிக்க போகுது, அதாவது டைம் நேரம் வந்து அதிகரிக்க போகுது, வேகம் அதிகரிக்க போகுது. இதனால பல்வேறு மாற்றங்கள் பூமியில் ஏற்படும். நம்ம பூமியில 20 அடி ஆழத்துல பாத்தீங்கன்னா ரிங் லேசர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எக்யூப்மெண்ட் வந்து இருக்கு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பூமியோட வேகத்தையும் சுழற்சியின் வேகத்தையும் பூமியோட சாய் திறனையும் எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கிறது இந்த எக்யூப்மெண்ட் தான். ஸோ இதனோட தகவல் அடிப்படையில தான் அந்த ஆராய்ச்சியாளர் வந்து இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. பூமியோட நேரம் 25 மணி நேரமா மாறப்போகுதுங்க. ஸோ இந்த ஆய்வின் மூலியமா பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பூமி இது வந்து இப்போதான் 24 ஹவர்ஸ், ஆனா இப்போ வந்து பிரச்சனை வந்ததால 25 ஹவர்ஸா மாறப்போகுது. அப்போ இதுக்கு முன்னாடி 24 ஹவர்ஸ்க்கு முன்னாடி வேற எதனா டைம் இருந்துச்சா அப்படின்ற தகவலையும் அவங்க அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பூமியோட ஒரு நாள் அப்படின்றது 24 மணி நேரம் கிடையாது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.4 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளுடைய பூமியில ஒரு நாள் அப்படின்றது எவ்வளவு மணி நேரம் கேட்டீங்கன்னா 18.41 நிமிடங்கள். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 19 மணி நேரம் தான். 1.54 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவ்வளவுதான் ஹவர்ஸே. 18 மணி நேரத்துல இரவு பகல் ரெண்டுமே வந்துடும். ஸோ வானிலை ஆராய்ச்சியாளர் கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா பூமி வந்து அனைத்து பகுதிகளும் சூரிய ஒளி, வானிலை மற்றும் காலநிலை மாற்றங்கள், இந்த பிரச்சனையை வந்து நம்ம இயற்கையாக நம்ம பூமி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிகப்படியா அந்த பிரச்சனைக்குள்ளாக நம்ம பூமி வந்து சிக்கி தவிக்குது அப்படின்ற விஷயத்தை தான் அவங்க சொல்றாங்க. இதனால என்ன மாற்றங்கள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்த இயக்கத்தின் காரணமாக வடக்கு அரக்கோணத்தில் இருக்கக்கூடிய சுழற்சி தீரும் நம்மளுடைய பூமி வந்து நிலப்பரப்புல நீர் வந்து பார்த்தீங்கன்னா வலப்புறமா சுத்தும். ஸோ இது வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷன்ல நம்மளுடைய நீர் வந்து கடல் நீரானது சுத்தி கொண்டு இருக்குது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பூமி வந்து நிலையான சுழற்சியில இருக்கு. ஆனா இப்ப ஏற்படக்கூடிய அந்த காலநிலை மாற்றத்தின் காரணமாக இதுல மாற்றங்கள் கண்டிப்பா வரும் அப்படின்றதா வந்து விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த விஷயத்தால என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூமியோட அச்சு, அதாவது இப்ப இருக்கிற அந்த அச்சுல இருந்து கொஞ்சம் மாறுபடுதுன்னு சொன்னா, ஸோ அதோட சுழற்சியோட தன்மை வந்து வேறு திசையா இருக்கும். அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் ரொம்ப அதிகமா இருக்கும்ன்றாங்க. ஸோ சுனாமி வரலாம், பூகம்பம் வரலாம், இது மாதிரி விஷயங்கள்லாம் வரும். இது மட்டும் வர்றது இல்லை. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா பூமியோட பகல் நேரம், அதாவது நம்ம பகல் நேரம் இருக்கு இல்லைங்களா? ஸோ காலையில சூரியன் உதிக்கும், மாலையில மறைஞ்சிடும். ஆனா அந்த மறையிற டைமு சூரியன் மறையாது. 7 மணி 8 மணி ஆனாலும் சூரியன் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் தான் சூரியன் மறையும். ஸோ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, சூரியன் அதே போல அவங்களுக்கும் காலையில 6 மணிக்கு வர வேண்டிய சூரியன் 6 மணிக்கு வராம 8 9 மணிக்கு தான் சூரியன் வரும். ஸோ அவங்களுக்கு இரவு நீடிக்கும், நமக்கு வந்து பகல் நீடிக்கும். இதே மாற்றம் அவங்களுக்கு ஈவினிங் ஆகும்போது அவங்களுக்கு பகல் நீடிக்கும், நமக்கு இரவு நீடிக்கும். ஸோ அந்த 24 மணி நேரம் இப்போ நாம போட்டுக்கிற அந்த அமைப்புல கரெக்டாக 6 மணிக்கு சூரியன் மறையாம 7 மணிக்கு தான் சூரியனே மறையும். இப்போ வெளிச்சத்தின் காரணமா இந்த சூழ்நிலை 7 மணிக்கு தான் வெளிச்சமே போகுது அப்படின்னு நீங்க சொல்லலாம். சூரியன் அஸ்தமனம் வந்து சூரியன் உதிக்கிறது, இந்த ரெண்டு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா 6 o'clock அப்படின்றது காமனா இருக்கு இல்லைங்களா உலகத்துல. இந்த விஷயம் வந்து நடக்காம இதுக்கு நேர்மாறாக நடக்கும். ஸோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ்ல 25 மணி நேரமா மாறப்போகுதுன்ற அதிர்ச்சி அளிக்கும் தகவலை ஆராய்ச்சியர் வெளியிட்டிருக்காங்க. சரி, ஓகேங்க. ஆனா இப்போ வந்து நம்ம டைம் கம்மியான நேரத்தை நம்ம பார்த்துட்டோம், 18 மணி நேரம்னு. ஸோ இப்போ வரப்போற இந்த 25 மணி நேரம் எப்போ வரப்போகுது அப்படின்ற தகவலையும் ஆராய்ச்சியர் வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 25 மணி நேரமா மாறப்போறது எப்போன்னு கேட்டீங்கன்னா, இப்போதுல இருந்து 20 பில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூமியோட டைம் வந்து 25 ஹவர்ஸா மாறிடும். ஸோ நாம இருக்க போறோமோ இல்லையா, நம்ம இருக்க மாட்டோம், அது கன்ஃபார்மு. ஸோ இந்த பூமி இருந்து அப்படி இந்த பூமியில ஒரு மாற்றம் ஏற்படுதுன்னா அப்ப இருக்க வாழக்கூடிய மக்கள், நம்மளுடைய மக்கள், தொடர்ச்சியா இருக்கக்கூடிய மக்கள் தான் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு டைமு 25 ஹவர்ஸா இருக்கும். ஸோ 25 ஹவர்ஸுக்கு தான் வால் கிளாக்கே இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ 12 ஹவர்ஸ் கனெக்ட் பண்ணி நம்ம 24 ஹவர்ஸ் மெயின்டைன் பண்றோம். அப்போ வால் கிளாக்ல என்ன இருக்கும் அப்படின்றத நினைக்கும் போதே ஒரு இதுவா இருக்கு. ஆனா ஓகே தான். ஆனா இந்த அதிர்ச்சி தரும் தகவலை சொல்லியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொன்னது இப்ப இருக்கிற நிலைமையே தான். இந்த நிலைமையில இன்னும் அளவுக்கு அதிகமான மாற்றங்கள் உடனே ஏற்பட்டா இது எல்லாம் அடுத்த வருடமே கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எப்ப வேணாலும் எது வேணா நடக்கலாம். ஆனா நடக்க போகுது அப்படின்ற விஷயம் மட்டும் கன்ஃபார்மு.
இது அப்புறமா தான் நடக்க போகுது நாம் நினைக்கிறோம். ஆனா காலநிலை மாற்றம் வந்து இப்ப இருக்கிற சூழ்நிலை, தட்பவெப்ப நிலை, பூமி வெப்பமயமாதல், இது மாதிரி பல்வேறு பிரச்சனை. ஆனா இந்த எல்லா பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா, சயின்டிஃபிக்கா நடக்கிற எல்லா பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பூமி அதிக அளவுல வெப்பமாகுது அப்படின்ற ஒரு மேட்டருக்குள்ளதான் வந்து நிக்குது. எந்த விஷயத்துக்கு போனாலும் அந்த விஷயத்தோட மையக்கரு சுத்தி அந்த நீங்க சொல்ல எல்லா விஷயம் சொல்லுவாங்க இல்லைங்களா, சாதாரணமாவே சுத்தி வளைச்சி நீ அங்கதானே வர அப்படின்ற மாதிரி. அதே போலதாங்க எங்க எல்லா விஷயம் இந்த பூமி நடக்கக்கூடிய எல்லா மாற்றங்களும் எப்படியாச்சும் ஏதாச்சும் ஒரு விதத்துல லிங்க் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அது இந்த பூமி வெப்பமயமாதல். அதாவது நாம இயற்கைக்கு மாறா நம்ம பூமி இருந்த இயற்கையான சூழல்ல இருந்து மாறுபட்டு அந்த பூமியை நாமளே அதிக அளவுல வெப்பப்படுத்துறோம் அப்படின்றதாலதான் இந்த விஷயம்லாம் நடக்க போகுது அப்படின்ற விஷயத்த வந்து விஞ்ஞானிகள் வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. 20 பில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம பூமி இதே மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ டைம் வந்து 25 ஹவர்ஸ் தான் இருக்கும். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். நம்மளோட பூமியில எந்த அளவுக்கு குறைஞ்ச நேரம் இருந்தது, இனிமே நேரம் எவ்வளவு அதிகமாக போகுது, இப்போ நாம இருக்கிற இந்த டைமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நேரம் வந்து பொன் போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நேரத்தை வீணடிக்காம நாம வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் வந்து கரெக்டாக நல்ல முறையில் நாம செஞ்சோம்னா நாம வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். இந்த பதிவு கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.